Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் ஒரு D I Y தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், அதுக்காகத்தான் நான் ஸ்டேஜ் டெக்கரேஷனுக்காக நான் இந்த D I Y ready பண்ணிகிட்ருக்கேன். ஒன்ஸ் நம்ம இதை ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் டைம் ஆகட்டும், இல்லை நம்ம வீட்டில் எதனாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கும் போதும் நம்ம வீட்டை வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டேஜ் டெக்கரேட் பண்ணுறதுக்காக ஃப்ளவர் பஞ்ச் தேவைப்பட்டுச்சு. அதுக்காக தான் நான் வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் தான் டிஃப்ரெண்ட் கலரில் நான் வாங்கியிருக்கேன். கூடவே கோல்டன் கலரில் பட்ஸ் மாதிரியும் வாங்கியிருக்கேன். க்ரீன் லீஃப் வச்சோம்னாலும் அழகாக இருக்கும். அதுலேயே நம்ம வந்து காப்பர் இல்லைன்னா கோல்டு கலரில் செயின் மாதிரி நம்ம ரோப் கிடைக்கும், அந்த மாதிரி வச்சோம்னாலும் அழகாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வச்சு தான் நான் அந்த மாதிரி ஃப்ளவர் பஞ்ச் ரெடி பண்ணியிருக்கேன். இது மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸில் ஃப்ளவர் வச்சுட்டு ஒரு ஃப்ளவர் பஞ்ச் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து ஸ்டேஜ்லேயே ஆகட்டும் இல்லை வீட்லேயே நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்கு வாலில் அங்கங்கே நம்ம ஸ்டிக் பண்ணோம்னா அதுவே நல்ல ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். இது போல் வேறு வேறு கலரில் பூ வச்சுட்டு கூடவே க்ரீன் கலரில் லீஃப், அப்புறமா அந்த கோல்டன் கலர் ரோப் இதெல்லாம் வைக்கும்போது ரொம்பவுமே அழகாகவும் கிராண்டாகவும் இருக்கும். இதில் நான் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் எல்லாமே வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி பூ எல்லாமே வந்து அந்த பீச் கலர், பிங்க், ஒயிட் இது எல்லாமே வந்து டுவெல் பீஸ் இருக்க மாதிரி நான் வாங்கினேன் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு. கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற பூ வந்து சிக்ஸ் பீஸ் வரும் ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு. இந்த மாதிரி ஃப்ளவர் பஞ்சு செய்கிறதுக்கு எனக்கு வந்து சின்ன சைஸில் இருக்கிற பூ வந்து மூணு செட்டும் பெரிய சைஸில் இருக்கிற பூ மூணு செட்டுமா தேவைப்பட்டுச்சு. ஸோ நான் அந்த மாதிரி தான் வாங்கிட்டு இப்போ நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அது நான் எப்படி ரெடி பண்ணேன்றதை கூட நம்ம இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நான் பேட்டர்ன் ரெடி பண்ணிக்க போகிறேன். ஏன்னா எப் அந்த ஃப்ளவர் வந்து நம்ம எப்படி வச்சோம்னா நல்லாயிருக்கும், என்ன கலர் காம்பினேஷனில் வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரி ஃபஸ்ட் நம்ம அந்த பேட்டர்ன் மட்டும் ரெடி பண்ணிக்கணும். அதுக்கப்புறமே நம்ம அதை வந்து வச்சு ஸ்டிக் பண்ணிக்கலாம். அதே போல் ஃப்ளவர் வந்து பிளெயினாக இல்லாமல் அதுக்குள்ளே வந்து நம்ம கோல்டன் கலரில் பீட்ஸ் வைக்கலாம், இல்லைன்னா பேர்ல் பீட்ஸ் கூட நம்ம வச்சோம்னாலுமே பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் நான் இப்படி தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதை வந்து நான் எது மேலே ஸ்டிக் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த மாதிரி கோல்டன் கலரில் நெட் கிளாத் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கிளாத் யூஸ் பண்ணுறதா நமக்கு ரொம்பவுமே சேஃபாக இருக்கும். சப்போஸ் நம்ம சார்ட் பேப்பரில் தெர்மாக்கோல் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பேப்பராக இருந்தால் கிழிஞ்சு போய்டும், தெர்மாக்கோல்னால் உடஞ்சி போகிறக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிளாத்தாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து க்ளூ வச்சு நம்ம வால்லையும் ஸ்டிக் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஸ்க்ரீன் மாதிரி இதில் தொங்க விடுறோம் அப்படின்னா சேஃப்டி பின் வச்சு நம்ம வந்து அதை அப்படியே தொங்க விட்டுக்கலாம். இந்த மாதிரி D I Y one time நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு ஸ்பெஷல் டேனாலுமே வேறு வேறு தீமில் நம்ம வந்து வச்சு டெக்கரேட் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ஃப்ளவரை நான் அந்த கிளாத் மேலே வச்சு தான் ஸ்டிக் பண்ணுறேன். அந்த ஃப்ளவரில் கீழே ஸ்டெம் மாதிரி இருக்கிறதுனால நான் சின்னதாக ஒரு ஹோல் பண்ணிவிட்டு அதை இன்சர்ட் பண்ணி விட்டுட்டு அது மேலே வந்து க்ளூ போட்டு ஒட்டிட்டேன். அந்த மாதிரி பண்ணோம்னா நல்லா ஒட்டிக்கும். சில ஃப்ளவரில் வந்து கீழே அந்த ஸ்டெம் இருக்காமல் பிளெயினாக இருக்கும், அதை டைரெக்டாக நம்ம க்ளூ வச்சே ஒட்டிக்கலாம். நல்லா ஒட்டிக்கும், கீழே விழவே விழாது. இது ஏற்கனவே நான் வச்சு ஸ்டேஜில் வச்சு நாங்கள் டெக்கரேட் பண்ணிவிட்டு நான் திருப்ப எடுத்துகிட்டு கூட வந்துட்டேன். ரொம்பவுமே நல்லாயிருக்கு. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன்.
இந்த மாதிரி ஸ்டேஜ் டெக்கரேஷனுக்காக ப்ரொஃபஷ்னல்கிட்ட போகும்போது அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் சொல்கிறாங்க. அதுவும் ரியல் ஃப்ளவர் கிடையாது, ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவருக்கே. அதுவும் நமக்கு வந்து அதனால் எந்த யூஸும் கிடையாது. நம்ம திருப்ப அதை அப்படியே தான் விட்டுட்டு வந்துடுவோம் இல்லைங்களா? அதனால நமக்கு எந்த யூஸும் கிடையாது. அதுக்கு இந்த மாதிரி நம்மளே ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அதை வச்சு மினிமம் பட்ஜெட்லேயும் அது முடிஞ்சிடும். நமக்கும் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், நல்ல கிராண்ட் லுக் கூட இருக்கும். சப்போஸ் நீங்கள் வீட்டில் எதனாவது ஒரு ஸ்பெஷல் ஃபங்க்ஷன் எதனாவது ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் அந்த கிளாத் மேலே நம்ம வந்து ஃப்ளவர்லாம் வச்சு ஸ்டிக் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்லேயும் க்ளூ வச்சு ஒட்டிடணும், பேக் சைட்லேயும் க்ளூ வச்சு ஒட்டிட்டோம் அப்படின்னா ரொம்பவுமே சேஃபாக இருக்கும். கொஞ்சம் கூட அது கழண்டு வரவே வராது, நல்லா ஸ்டிஃபாக ஒட்டிக்கும். என்னோடய மைண்ட் செட் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோவும் நம்மளே செய்யணும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைப்பேன். அதனால தான் பிளேட் டெக்கரேஷனில் பாபி டால் டெக்கரேஷன் ஆகட்டும், இல்லைன்னா பிளேட்டெல்லாம் ஃப்ளவர் வச்சு டெக்கரேட் பண்ணுறது இருக்குங்களா அதுவும் ஆகட்டும், ஸ்டேஜுக்கு டெக்கரேட் பண்ணுறதுமே வந்து நானே தான் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான வீடியோலாம் ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், அவ்வளோதான். ஆனால் அந்த பொருள் எப்போதுமே நம்மக்கிட்ட இருக்கும். அது ஒரு எவர் க்ரீனாக இருக்கும், நமக்கு ரொம்ப மெமரபுளாகவும் இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப பிடிச்சி நான் செய்கிற வேலை இது. இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே அந்த ஃப்ளவர் பஞ்ச் வச்சுட்டு கீழே வந்து தோரன் மாதிரி தொங்க விட்டுருக்கேன். அந்த தோரன் மட்டும் நான் வந்து வெளியில் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். அந்த லில்லி ஃப்ளவர் மாதிரி வச்சுருப்பாங்க, அதனால் ரொம்ப அழகாக இருந்துச்சு. மற்ற பீட்ஸ் எல்லாமே வந்து கோல்டன் கலரில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சு ஹேங் பண்ணும்போது ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. ஸ்டேஜை வந்து நாங்கள் இந்த மாதிரி தான் டெக்கரேட் பண்ணியிருந்தோம். ஃபோட்டோவுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.